வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல கடையேழு வள்ளல்கள் ஆட்சி செய்த பகுதி மற்றும் வள்ளல் தன்மையை பற்றி பார்ப்போம். கடையேழு வள்ளல்கள் ஆட்சி செய்த பகுதியை பற்றி இனி காண்போம். பேகன் ஆட்சி செய்த பகுதி பழனிமலை. பாரி ஆட்சி செய்த பகுதி பறம்பு மலை. திருமுடிக்காரி ஆட்சி செய்த பகுதி மலையமா நாடு. ஆய் ஆண்டிரன் ஆட்சி செய்த பகுதி போதியமலை. அதியமான் ஆட்சி செய்த பகுதி தகடூர். நள்ளி ஆட்சி செய்த பகுதி கண்டீரமலை. வல்வில் ஓரி ஆட்சி செய்த பகுதி கொல்லிமலை. கடையேழு வள்ளல்களின் வள்ளல் தன்மையை பற்றி பார்ப்போம். பேகன் மயிலுக்கு போர்வை தந்தவர். பாரி முல்லைக்கு கொடி படர்வதற்கு தம் தேரையே தந்தவர். திருமுடிக்காரி குதிரைகளை பரிசாக வழங்கியவர். ஆய் ஆண்டிரன் நீல நாகத்தின் உடையை இறைவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தவர். அதியமான் அரிய நெல்லிக்கனியை ஔவைக்கு ஈந்தவர். நள்ளி மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருள்களையும் வழங்கியவர். வல்வில் ஓரி யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கியவர். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.